வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள். திருவண்ணாமலையில் பத்திரப்பதிவு 2 அலுவலகத்தில் லஞ்சம் கோர தாண்டவம் ஆடுவதாக லஞ்ச ஒழிப்பு போலீசாருக்கு புகார் சென்றது. இதையடுத்து லஞ்ச ஒழிப்பு போலீசார் சோதனை செய்தனர். சோதனையின் போது புரோக்கர் குமார் சிக்கினார். அவர் அதிகாரிகளுக்கு ஆன்லைன் மூலம் பணம் டிரான்ஸ்பர் செய்தது தெரியவந்தது. அவரிடம் போலீசார் நள்ளிரவு வரை விசாரணை நடத்தினர். விசாரணை முடிவில் அலுவலகத்திலிருந்து முக்கிய ஆவணங்கள் மற்றும் கணக்கில் வராத 76,900 ரூபாய் பறிமுதல் செய்தனர். சார்பதிவாளர் குமரகுருவிடம் விசாரணை நடக்கிறது.
கோபி என்ன இப்படி பாரு.
இது மேலே வரமாட்டேங்குது எனக்கு.
கோபி என்ன தெரிய மாட்டேறாயோ?
திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் பேரூராட்சி 15வது வார்டில் கடந்த 10 நாட்களுக்கு மேலாக குடிநீர் சப்ளை இல்லை. பேரூராட்சி நிர்வாகத்திடம் பல முறை புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை. ஆத்திரமடைந்த அப்பகுதி மக்கள் காலிக்குடங்களுடன் திருவண்ணாமலை கிருஷ்ணகிரி தேசிய நெடுஞ்சாலையில் மறியலில் ஈடுபட்டனர். செங்கம் போலீசார் மறியலில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். குடிநீர் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்ததால் மறியலை கைவிட்டனர். சாலை மறியலால் திருவண்ணாமலை கிருஷ்ணகிரி தேசிய நெடுஞ்சாலையில் 1 மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா நகரில் 16வது வார்டில் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி மற்றும் நகராட்சி பள்ளிகள் உள்ளன. இப்பகுதி மக்கள் குப்பைகளை பள்ளிகள் முன்பு கொட்டி மலைபோல் குவித்து வருகின்றனர். குப்பைகள் சாலை முழுவதும் பரவி துர்நாற்றம் வீசி வருகிறது. இதனால் மாணவ மாணவிகள் மற்றும் ஆசிரியர்கள் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். குப்பைகளை அகற்ற நகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தினர்.
தஞ்சாவூர் மேலவாஸ்தா சாவடி பகுதியில் 30 கோடியே 50 லட்சம் ரூபாய் மதிப்பில் டைடல் நியோ IT park கட்டப்பட்டு வருகிறது. கட்டுமான பணிகளை தொழில்துறை அமைச்சர் ராஜா, கல்வி அமைச்சர் மகேஷ் ஆய்வு செய்தனர். அதைத் தொடர்ந்து அமைச்சர் ராஜா செய்தியாளர்களை சந்தித்தார்.
மகத்தான முயற்சியாக மலைவாழ் மக்களுக்கு ஊட்டியில் அந்த இடத்துல ஊட்டி பகுதியில் ஒரு புதிய ஒரு முயற்சி, இது வரைக்கும் இந்தியாவில் இல்லாத அளவுக்கு வொக்கேஷன் கான்செப்டில் ஒரு முயற்சி இறங்கியிருக்கோம். அதுவும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய புதிய முயற்சி. நிச்சயமாக ஐடி சர்வீசஸில் இண்டஸ்ட்ரியில் இருக்க பிள்ளைகளுக்கு அது நிச்சயமாக ரொம்ப பிடிக்கும்.
விவசாய பெருங்குடி மக்களோட படித்த இளைஞர்கள் இன்றைக்கி வந்து ட்ரெண்டே மாறிடுச்சு. எல்லா விவசாய பெருமக்களும் தன்னோட பிள்ளைங்க நல்லா படிக்கணும்னு ஆசைப்பட்றாங்க. படிச்சுட்டு இன்றைக்கி ஐடி ஃபீல்டில் இன்றைக்கி நிறையா பேர் முடிச்சுட்டு வர்ற அந்த அவுட்புட்ஸை பேஸ்ட் ஆன் that output தான் நம்மளுடைய மாண்புமிகு அமைச்சர் ஒவ்வொரு பகுதிக்கும் எவ்வளோ பேர் வந்து இன்ஜினியரிங் படிச்சுட்டு வராங்க, அப்போ அங்கே நியோ டைடல் கொண்டு வந்தால் அது எப்படி இருக்கும் என்பதையெல்லாம் உணர்ந்து இன்றைக்கி ஒவ்வொரு மாவட்டத்திலும் நீங்கள் அதை கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார். நீங்கள் சொல்வது மாதிரி இல்லை எல்லா பிள்ளைங்களாலும் ஐடி படிக்க முடியாது, சில பிள்ளைங்களால் ஒகேஷன் குரூப்லாம் படிக்க முடியும், சில பிள்ளைங்களால் இதில் தான் விவசாயம் சார்ந்தான் இருக்க முடியும் என்று சொல்லும் பொழுது அதை சார்ந்தும் கண்டிப்பாக அவர் நல்ல ஒரு முதலீட்டை இங்கே கொண்டு வருவார். அது இது வரைக்கும் ஒரு 3,57,000 பேர் இன்றைக்கி வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் ஒரு 5% வந்து கூடுதலாக ஜாயின் பண்ணியிருக்காங்க. அதுக்கு தேவையான வகுப்பறைகள், கட்டிடங்கள் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். தமிழ்நாடு முதலமைச்சர் இன்றைக்கி 7,500 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரையும் நாங்கள் மேம்படுத்தி கொண்டிருக்கின்றோம். இன்னும் அதிகப்படியாக தமிழ்நாடு முதலமைச்சர் அரசு பள்ளி சார்ந்து திட்டங்கள் கொண்டு வருவதனால் இன்னும் ஒவ்வொரு ஆண்டும் அது அதிகரித்து கொண்டே தான் சென்று கொண்டிருக்கிறது.
நீலகிரி மாவட்டம் குன்னூர் காட்டேரி பகுதியைச் சேர்ந்தவர் மெஹ்ரூன், வயது 71. இவர் கடந்த 5ஆம் தேதி முதல் மாயமானார். அவரை மகன்கள் தேடி வந்தனர். காட்டேரி அருகே புதர்கள் நிறைந்த பகுதியில் தேடிய போது மெஹ்ரூன் இறந்து கிடந்தார். தாயின் உடலை பார்த்த 49 வயது மகன் ஃபெரோஸ்கான் அதிர்ச்சியடைந்தார். தாயின் உடலை தூக்கிய போது புதரில் தொங்கியிருந்த மின் கம்பியில் ஷாக் அடித்து ஃபெரோஸ்கான் தூக்கி வீசப்பட்டார். அப்பகுதி மக்கள் மின் வாரியத்திற்கு தகவல் கொடுத்து மின்சாரத்தை நிறுத்தினர். ஃபெரோஸ்கானை மீட்டு அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். அங்கு அவர் இறந்தார். அதே இடத்தில் மின்சாரம் தாக்கி உயிரிழந்த தாய் மெஹ்ரூன் உடலும் ஃபெரோஸ்கான் உடலும் பிரேத பரிசோதனைக்காக அரசு ஹாஸ்பிட்டலுக்கு போலீசார் அனுப்பி வைத்தனர். குன்னூர் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். மின்சாரம் தாக்கி தாயும் மகனும் இறந்த சம்பவம் உறவினர்களிடையே சோகத்தை ஏற்படுத்தியது. மதுரை திருப்பாலை உச்சப்பரம்பு மேட்டைச் சேர்ந்தவர் பானுமதி, வயது 28. இவரது கணவர் மெக்கானிக் தொழில் செய்து வருகிறார். திருப்பாலையைச் சேர்ந்தவர் திருமலை முத்து, வயது 45. இவர் திருப்பாலை திமுக பகுதி செயலாளர். ரியல் எஸ்டேட் தொழில் செய்து வருகிறார். பானுமதி அவரது கணவரை அணுகிய திருமலை முத்து பேச்சுக்குளம் பகுதியில் 15 சென்ட் நிலம் இருப்பதாக கூறினார். பின்னாளில் நல்ல விலைக்கு போகும் அந்த நிலத்தில் மெக்கானிக் ஷெட் அமைக்கலாம் என ஆசை வார்த்தை கூறினார். இதை நம்பிய பானுமதி அவரது கணவர் ஆகியோர் 15 லட்சம் ரூபாயை திருமலை முத்துவிடம் கொடுத்தனர். ஆனால் நிலத்தை வாங்கி கொடுக்காமல் திருமலை முத்து இழுத்தடித்தார். பணத்தையும் திருப்பித் தராமல் மோசடி செய்தார். பணத்தை கேட்ட பானுமதி அவரது கணவரை தகாத வார்த்தைகளால் பேசினார். தம்பதிக்கு கொலை மிரட்டல் விடுத்தார். திருமலை முத்து மீது நடவடிக்கை எடுத்து பணத்தை மீட்டுத்தர கோரி திருப்பாலை போலீசில் பானுமதி புகார் கூறினார்.
திருமலைமுத்து மீது போலீசார் வழக்கு பதிந்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.